ஹாய் எல்லாருக்குமே வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தாங்க வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வாழைப்பூ அரைச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாடு வந்து செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வாழைப்பூ குஸ்கா அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குஸ்காவோட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட வாழைப்பூ சாதம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்மளோட வாழைப்பூ சாதத்துக்கு தேவையான வாழைப்பூ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது வந்து எப்படின்னு தெரியல அப்படின்னா நான் வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்குனே தனியாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். வாழைப்பூ வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணால் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு கைப்பிடி அளவுக்கான வாழைப்பூ வந்து நான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 மடலான அந்த வாழைப்பூ வந்து நான் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மிக்ஸ் ஜாரில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கொஞ்சமாக வந்து புதினா இலை வந்து நான் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு நான் புதினா தழை வந்து ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கசகசா வந்து ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க நீங்கள். இப்போ வந்து நம்மளோட வாழைப்பூ சாதத்து வந்து நம்ம தாளித்து விட போகிறோங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கிறேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் இரும்பு கடாயில் தான் வந்துட்டு இந்த வாழைப்பூ சாதம் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீசன் இருக்குங்க. அது வந்து உங்களுக்கு நான் கடைசியாக சொல்கிறேன். நீங்கள் இரும்பு கடாய் அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் கடாய் கூட வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் மட்டும் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ எண்டில் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம பிரியாணி ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ண போகிறோங்க. ரா பிரியாணி ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, பிரிஞ்சி இலை இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணுறேன். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு சின்ன பிரிஞ்சி இலை வந்து 2 ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா கல்பாசி கொஞ்சம், ஒரு 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஜாதி பத்திரி கொஞ்சம், அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய் வந்து நான் எடுத்துருக்குறேங்க. இதுதான் வந்துட்டு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் வந்து லைட்டாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாய் வந்து நான் காரத்துக்காக வந்து நான் ஆட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து பச்சை மிளகாய் காரம் மட்டும்தாங்க வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம பொடி எதுவுமே யூஸ் பண்ண போகிறது மிளகாய் தூள்லாம் யூஸ் பண்ணாதனால அதனால் 2 பச்சை மிளகாய் வந்து நான் காரத்துக்காக வந்து நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கூடவோ குறைக்கவோ வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் லைட்டாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கான இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் ஆட் பண்ணுறேங்க. அதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழம் வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணும்.
ஸோ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ வந்துட்டு இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வாழைப்பூ இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அந்த வாழைப்பூவோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போகணும். ஸோ நல்லா வதங்கி அப்படி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அது மாதிரி வந்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரீசன் சொல்கிறேன், ஏன் வந்துட்டு வாழைப்பூ இது வந்து இரும்பு கடாயில் வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அப்போ தான் வந்துட்டு இந்த கருப்பு கலர்லேயே வாழைப்பூ வந்து உங்களுக்கு இருக்கும். நீங்கள் நார்மல் கடாயில் அதெல்லாம் செஞ்சிங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அப்படியே கலரை மாறிடும். நீங்கள் இரும்பு கடாயில் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சாப்பாடு வந்து அப்படியே ஒரு மாதிரி கருப்பு கலரில் வர மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் வந்து செய்கிறது. நீங்கள் நார்மல் கடாயில் கூட செய்யலாம். செஞ்சிங்கன்னா நமக்கு தக்காளி சாதம் வரும் இல்லைங்களா, ஒரு டார்க் எல்லோ மாதிரி. ஸோ அந்த மாதிரி வரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மல் கடாய்க்கும் இரும்பு கடாய்க்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த கருப்பு கலர்லேயே உங்களுக்கு வேணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் வந்து நான் செய்கிறேன். வாழைப்பூ வந்து நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சு. அப்படியே லைட்டாக எண்ணெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் வாழைப்பூ அரைச்சி சேர்த்துறதுனால வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்லா வதங்கி வந்துடும். இப்போ வந்து இதில் வந்து நான் கடைசியாக வந்துட்டு ஃப்ரெஷ்ஷான மல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணுறேங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்புலேருந்து நம்ம எடுத்துட்டு நம்ம இதில் வந்து சூடான சாதம் ஆட் பண்ணி வந்து நம்ம கிளற போகிறோங்க. இப்போ வந்துட்டு இதில் வந்து நம்ம தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணி நல்லா வந்து கிளறி விட்டுக்க போகிறோங்க. நம்ம எப்படி வந்துட்டு ஒரு தக்காளி சாதம், லெமன் சாதம், புதினா சாதம் வந்து நம்ம சாதம் ஆட் பண்ணி கிளறுவோமோ அதே மாதிரி தாங்க. நீங்கள் தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலாலாம் வந்து எல்லா சைடும் நல்லா போய் மிக்ஸ் ஆகி வரணும். ஸோ அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளோட சூப்பரான வாழைப்பூ சாதம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், பார்க்கும்போது சாதம் வந்துட்டு எப்படி நல்லா கரு கரு கருன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வந்துட்டு சாதம் வந்து கருப்பு கலரில் வரும். நீங்கள் நார்மல் கடாயில் செஞ்சிங்கன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு டார்க் எல்லோ கலர் அந்த மாதிரி தான் வந்துட்டு உங்களுக்கு வரும். நீங்கள் வேணால் கூட வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான வாழைப்பூ சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் வாழைப்பூ சாதம்னு சொல்லலாம், அப்படி இல்லைன்னா வாழைப்பூ குஸ்கான்னு கூட வந்து நீங்கள் சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழைப்பூவோட துவர்ப்பு சுவை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க. நீங்கள் நார்மல் குஸ்கா வந்து ஒரு நான்வெஜ் குஸ்கா சாப்பிட்றீங்களா அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் உங்கள் கருத்துக்கள் கேள்வியில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.